வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து கண்ணோட்டம், அதிகாரம் 58. அது என்ன கண்ணோட்டம்? நமக்கு தெரிஞ்சது நீரோட்டம் தான். கண்ணோட்டம்னா என்னன்னு கேட்குறீங்களா? அன்பு, கருணை, பாசம், பரிவு இதெல்லாம் சேர்ந்தது தான் கண்ணோட்டம். இப்போ நமக்கு கண் முன்னாடி இருக்கிற ஒரு சாட்சி நம்ம கேரளா வயநாடு. ஸோ எத்தனை கோடி, எத்தனை செல்வம், எவ்வளோ படிச்சிருந்தாலையும் நமக்குள்ளே இருக்கிற அந்த கருணை உள்ளம் வெளி வந்துச்சு. இயற்கை அன்னை மூலமா இந்த நிகழ்வு எல்லார் மனதையும் பாதித்து எல்லாரையுமே வந்து ஒரு ஒரு பேர் இடிக்குள்ளாகிடுச்சு. ஆனாலும் முகம் யார் என்னன்னே தெரியாம நாம வந்து அதிக அளவுக்கு பண உதவியோ பொருள் உதவியோ இந்த நம்மளால் செய்யக்கூடிய உடல் உழைப்போ ஏதாவது ஒன்று செஞ்சு யாரையாவது காப்பாற்ற முடியாதா, யாரையாவது மீட்டெடுக்க முடியாதா அப்படின்னு நம்ம கருணை உள்ளத்தோடு எத்தனை மக்கள், எத்தனை லட்சம் மக்கள் போய் போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இது ஒரு சாட்சியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த கண்ணோட்டம் அதிகாரத்தில் அந்த கருணையை பற்றி வள்ளுவர் எவ்வளவு தெளிவாக நமக்கு எடுத்து கூறியிருக்கிறாரு, நாம எப்படி கருணையாக இருக்கணும் அப்படின்னு பார்ப்போம். கருணை உள்ளம் கொண்டவர்களால் தான் இந்த உலகம் இன்னமும் அழியாமல் இயங்குகிறது. சரிங்களா? இதுவே சாட்சி பாருங்க. இந்த உலகம் சீராக அமைதியாக இயங்குவதற்கு முக்கிய காரணம் ஒருவருக்கு ஒருவர் காட்டுகின்ற கருணையும் அன்பும் தான். இந்த கருணை காட்ட தெரியாதவர்கள் பூமிக்கு பாரம். சரிங்களா? பாருங்க, நம்ம இது வந்து நேரடியாகவே மக்கள்கிட்ட வந்து வள்ளுவர் நீங்க எந்த அளவுக்கு கருணையா இருக்கணும், அப்படி கருணை இல்லை வெறும் கருமையாவோ ஒரு முரட்டுத்தனமா இருந்தீங்கன்னா நீங்க இந்த உலகத்துல வாழறது ஒரு பூமிக்கே பாரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி, ராகமும் தாளமும் பொருந்தாத பாடலுக்கு யாருக்கும் அந்த பாடல் பயணமே இல்லை. சரியான ஒரு இசையோட இல்லாத ஒரு பாடல் இல்லை, அந்த சரியான ஒரு ராகத்தோடு இல்லாத ஒரு இசைக்கு வந்து என்றைக்குமே யாராலையுமே கேட்க முடியாது, மன உளைச்சல் தான் ஏற்படும். அது மாதிரி கருணை காட்ட தெரியாத கண்கள் இருந்தும் என்ன பயன் அப்படின்னு டைரக்டாவே வந்து வள்ளுவர் சொல்லிட்டாரு. உருவங்களை பார்ப்பதற்கு மட்டும் கண் இருந்தும் பயனில்லை, எல்லோரிடத்திலும் கருணை காட்ட தெரிந்தே கண்ணே உண்மையான கண். இப்போ பாருங்க, நிறைய சம்பவம். ஒரு நாய்க்குட்டி ஒரு 3 நாள் ஒரு வாரமாக வந்து அவங்க வளர்த்து வந்தவங்கள அதை தேடி தவிச்சுது. அவங்கள பார்த்தோன்னே அதோட கண் அன்பு கருணை வந்து அப்படி வெளிக்காட்டுறதை நம்ம இப்போ செய்தியில் பார்த்தோம். சரிங்களா? இப்போ இன்னொரு செய்தி நான் பார்த்தேன் வந்து ஒரு தாயை தான் குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு மரத்தில் தொங்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு குழந்தை தண்ணியில் அடிச்சிட்டு வருது. அந்த குழந்தையை காப்பாற்றணும்னு கை கொடுத்து நீட்டிருக்காங்க. தான் கிட்ட இருந்த குழந்தை தண்ணியில் போயிருக்கு. ஸோ அந்த தாயோட உள்ளம் எந்த அளவுக்கு கருணை, எப்படி அவங்களுக்கு தெரியும் நம்ம அந்த குழந்தையை காப்பாற்றும் போது ஏதாவது ஒரு நடக்கும்னு. ஸோ தான் குழந்தை போனாலே அடுத்த குழந்தையை காப்பாற்றணுன்ற ஒரு அந்த கருணை உள்ளம் எப்பவுமே இருக்கணும். ஏதாவது ஒரு பேர் ஆபத்தோ இல்லை இது மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது தான் அந்த கருணை உள்ளம் வெளியே வரணும் இல்லை. எப்பவுமே நம்ம மனசுல அடுத்தவங்க மேல ஒரு கருணையும் பரிகாசமும் நாம வந்து ஏற்படுத்திட்டே இருந்தோம் அப்படின்னா பெரும்பாலும் எந்தவித உயிர் சேதமும் இயற்கையால நமக்கு வரதை கொஞ்சம் தவிர்க்கலாம். கண்களுக்கு எது ஆபரணம்? அடுத்தவங்க மீது தயவு தாட்சினை காட்டுகின்ற கருணையே மட்டுமே. அது இல்லை என்றால் நமக்கு கண்கள் வந்து கண்கள் கிடையாது, வெறும் புண் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு.
கண்கள் இருந்தும் கருணை இல்லாதவர்கள் மரத்திற்கு ஒப்பாவர். எந்தவித உணர்வும் உணர்ச்சிகளும் இல்லாத மரத்துக்கு ஒப்பானவர் கருணை இல்லாதவர்கள். கருணை உள்ளம் கொண்டவர்களுக்கே கண்கள் உண்டு, கருணை அற்றவர்கள் கண்ணிருந்தும் குருடர்கள். ஸோ கண் இருந்தும் இல்லாதவங்களுக்கு சமம் சொல்லிட்டாரு. தான் செய்யும் தொழிலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் கருணை உள்ளம் கொண்டவர்களை இந்த உலகம் உரிமையோடு போற்றி வழி நடத்தும். பாருங்க, அதாவது கருணை இருக்கணும். தன்னுடைய சொத்து பத்து தனக்கே இல்லாம தன் குடும்பத்துக்கு இல்லாம எல்லாத்தையும் எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுக்க சொல்ல வள்ளுவர். கருணை இரு, நீ உன்னோட தொழிலில் உன் வீட்டை முதல்ல வந்து பாதுகாத்து உன்னை சுத்தி இருக்கவங்களை வளப்படுத்து, அதன் பிறகு அடுத்தவங்க மீது நீ கருணையோ அந்த செயலை செய் அப்படின்னு சொல்றாரு. தண்டனைக்கு உரிய குற்றத்தை செய்தவரிடத்திலும் கருணை காட்டும் பண்பு எல்லாவற்றிலும் மிக சிறந்தது. தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டான், அவனை வந்து ஒரேடியா பரிகாரிச்சு அவனை வந்து இழிந்து போக செய்யாம அவன் மீதும் கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டும் என்று கருணை உள்ளம் கொண்டவர் அடுத்தவர் நலனுக்காக நஞ்சை கூட உண்டு தான் வாழ்வர், அடுத்தவரை வாழ வைப்பார் அப்படின்னு வள்ளுவர் இந்த கருணையில உச்சத்துக்கே நம்ம வந்து கொண்டு போயிட்டாரு. அடுத்தவன் நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி 4 பேர் நல்லா இருக்கணும். இதுல இருந்து தான் வந்து அந்த சினிமா டைலாக் 4 பேர் நல்லா இருக்கணும்னா எதையும் செய்யலான்றாங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த 4 பேர் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தன்னை சுற்றியவங்களுக்காக நஞ்சை கூட உண்டு வாழலாம். இப்போ இந்த வயநாட்டிலையும் பாருங்க, அடுத்தவங்க நம்மளை சுத்தி இருக்க குழந்தைங்க எல்லாத்தையும் காப்பாத்திட்டு பாவம் அவங்க வந்து நிறைய பேர் மண்ணில் புதஞ்சிருக்காங்க. குட்டி குட்டி குழந்தையெல்லாம் தூக்கி வெளியில போட்டிருக்காங்க, அப்படி போட்டிருக்காங்க. ஏன்னா தண்ணி வேகம் வர்றதுனால. ஸோ அவங்களாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்ற ஒரு அந்த கருணை உள்ளம் தான் இறக்கும் சமயத்திலும் அந்த கருணை உள்ளம் வெளிப்பட்டிருக்கு அப்படின்னா, மேலும் நமக்குள்ள இருக்கிற அந்த கருணை உள்ளத்தை வளர்த்து நம்மால் பலர் நன்மையடைய நாம் வழிநடத்துவோம். நன்றி.